ஒரே ஒரு செகண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க. என்னைக்குமே கொண்டுட்டு வராத வீடியோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். அத ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு வேணும். வயசு பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்திருக்காங்க. அவங்க பேரு ராஜேஷ், வேலூர். அம்மா அப்பாலாம் ரொம்ப நல்லவங்க தான். பட் நான் வந்து இந்த வீடியோலயே அவங்க ஜாதகம், அவங்க அம்மா அப்பா போட்டோ, மாப்பிள்ளையோட போட்டோ மென்ஷன் பண்றேன். எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அவங்களோட ஒர்க் பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஓட்டுற ஒர்க், லாரி, பஸ், பைக் எல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டுற ஒர்க் தான். நல்ல ஒர்க், ஓனா வச்சிருக்காங்க. வெல் செட்டில்டு ஃபேமிலி, வீடு வாசல் எல்லாம் சொந்தமாவே இருக்கு. அதாவது அவங்க எந்த மாதிரி மருமக தேடுறாங்கன்னா, என் பையனுக்கு ஒரு மனைவியா ஒரு தாயா இருக்கணும், எங்களுக்குன்னு ஒண்ணும் செய்ய வேண்டாம், என் பையனை ஹாப்பியா பாத்துக்கிட்டா போதும், நாங்க எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. பட் நான் வந்து வாக்குறுதி கொடுக்க முடியாது. இவங்க வந்து என்கிட்ட சுமார் ஒரு ஏழு எட்டு மாசமா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம சேனல் motivational சேனல், நம்ம வீடியோல போட்டா நிறைய நம்ம சேனல்ல நிறைய நல்லவங்க தான் பாக்குறாங்க, மேபி இது ரீச் ஆகும், ஒரு பொண்ணு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோல வர நம்பர் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி வேணா மாப்பிள்ளைய பத்தி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இந்த நம்பர் வந்து மாப்பிள்ளையோட அப்பாவது. உங்களுக்கு டவுட்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேர்ல போய் வேலூர்ல பாத்துட்டு வாங்க. பிளஸ் வந்து சுத்தி உள்ளவங்களை விசாரிங்க. ரெண்டாவது எதுவுமே விசாரிக்காம அவசர அவசரம் கொடுத்துட்டு நாளைக்கு ஒரு கொரோனா நீங்க என்ன கேட்க கூடாது, நான் பொறுப்பு கிடையாது. இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். ஆனா அவங்களுக்கு சின்ன ஒரு குறை இருக்கு. என்ன குறைனா வாய் பேச வராது, மத்தபடி காதெல்லாம் கேட்கும், நல்லா ஒர்க் பண்றாங்க, நீட்டா தான் இருக்காங்க. போட்டோல பார்த்தாலே தெரியும். அவங்க வந்து என்கிட்ட கெஞ்சி ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கம்மா, நாங்க வயசானவங்க, எங்களால போய் போய் தேடி தேடி பார்க்க முடியலன்னு சொன்னதுனால நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்க எதுவா இருந்தாலும் போன்ல கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு நேர்ல போய் பார்த்துட்டு சுத்தி விசாரிச்சுட்டு நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், உங்க பொண்ணை கொடுக்கலாம். இது நான் சொல்றேன் உறுதியா. இந்த மாதிரி வீடியோ நான் போட்டதே கிடையாது. இவங்களுக்காக நான் ஏன் போட்டேன்னா, ரொம்ப பாவமா இருந்தாங்க, வயசானவங்க, அலைய முடியலன்னு சொல்றாங்க, அவங்களுக்கு வாய் பேச வராதனால நிறைய பொண்ணே கிடைக்கிறது இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த வீடியோ மூலியமா வந்து நான் அப்லோட் பண்ணிருக்கேன். ஒரு நல்லது சொல்றோம், நிறைய உறவுகளை தேடுறோம் சேனல் மூலியமா, அவ்வளவுதானே தவிர யாருக்கும் பொண்ணு பார்த்து கொடுக்குறதோ மாப்பிள்ளை பார்த்து கொடுக்குறதோ எனக்கு வேலை கிடையாது. பட் இவங்களுக்கு வாய் பேச வராது, ரொம்ப நல்ல ஃபேமிலி என்கிட்ட பேசின வரைக்கும் நான் சொன்னேங்கிறதுக்காகலாம் நீங்க அதை நம்ப வேண்டாம். நீங்க நேர்ல போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மாப்பிள்ளை பத்தி விசாரிச்சுட்டு மாப்பிள்ளை வீட்டு நேர்ல போய் பார்த்துட்டு உங்க பொண்ணை நீங்க கொடுக்கலாம். அவங்க கஷ்டப்படுற பொண்ணா இருந்தாலும் ஓகேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஒரு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. திரும்பி திரும்பி இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நான் போட மாட்டேன். இவங்களுக்காக ஒரே ஒரு முறை போடுவேன்னு இந்த வீடியோ அப்லோட் பண்றேன். ரொம்ப நன்றி உறவுகளே. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோவை ஒரே ஒரு ஷேர் மட்டும் தான். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மாப்பிள்ளை தேடிட்டு இருப்பாங்க, நல்ல மாப்பிள்ளையா இருந்தா போதும் எங்களுக்கு அப்படின்ட்டு தேடிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க.